உயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான் என்னுயிரே. கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண் காணும் செல்வங்கள் கரைந்தோடி போனாலும் கரையாத அவர் அன்பு குறையாது. கண்ணாக என்னாலும் காத்திடுவார், கண்ணாக என்னாலும் காத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். துன்பங்கள் வந்தாலும் துயரம் சூழ்ந்தாலும் துணையாளன் இருக்கின்ற திகையாதே. தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார், தோள் மீது உன்னை தாங்கி நடத்திடுவார். என்னுயிரே என்னுயிரே கலக்கம் கொள்ளாதே, காலமெல்லாம் காக்கும் தேவன் உன்னோடுதான் உன்னோடுதான். ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சூப்பராக ஏசப்பா ஒரு நாளை நமக்கு தொடங்கி வைத்து இந்த நாளையும் கூட உனக்கு என்ன துன்பங்கள் வந்தாலும் கூட துயரங்கள் வந்தாலும் கூட நீ எதுக்கும் சோர்ந்து போகாத, ஏன்னா உனக்கு துணையாக நான் இருக்கேன்னு ரொம்ப அருமையாக அந்த காலை பொழுதுல நமக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான ஒரு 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 உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. அப்படி தானே குட்டீஸ்? ஒரு ஹோப் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நமக்கு யார் நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் கூட நம்மளோட இருதயத்துக்கு தெரிய வேண்டிய ஒரு உண்மை, நம்ம கூட ஏசப்பா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நம்ம படுற வேதனைகளையும் சோர்வுகளையும் போராட்டங்களையும் நம்மளுடைய ஏமாற்றங்களையும் பார்த்துட்டு அவர் சும்மா இருக்க மாட்டார். ஏன்னா அவர் இந்த உலகப்புறமான நம் நம்மளுடைய நம்மளுடைய நமக்கு தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிற காரியங்களை தாண்டி அவர் நம்ம மேலே ரொம்ப கண்ணும் கருத்துமா நமக்கு என்ன தேவை, அதை எப்போ கிடைக்கணும், எப்படி நம்மளை சந்தோஷமாக வச்சுக்கிடணும், நம்ம பிள்ளை இவ்வளோ சோர்ந்து போகுதேன்னு நம்மளை ஒவ்வொரு நேரமும் அணு அணுவாக நம்மளை பார்த்துட்டு இருக்கிற தேவன் தான் நம்ம ஏசப்பா. ஸோ அவர் நம்ம கூட இருக்கிறாரு. அவர் இன்னைக்கு பார்த்து சொல்கிறாரு, நீ சோர்ந்து போகாத, ஏன்னா உனக்கு துணையாளனா நான் இருக்கிறேன்னு. ஸோ இந்த பாடல் வழியாக நம்மளை இன்னைக்கு நம்மளே ஸ்ட்ராங் ஆக்கிக்கணும். ஏன்னா நம்ம தனியாள் கிடையாது. நம்மளோட பாதைகளை, இந்த வாழ்க்கைங்கிற இந்த பாதையை நம்ம தனியாக கடக்கலை. நம்ம கூட துணையாளனா அவர் ஒரு ஒரு படிநிலைக்கும் நம்ம கூட வந்துட்டு தான் இருக்காருன்னு நம்ம அவர் மேலே ஃபோக்கஸ் பண்ணணும் குட்டீஸ். இதை தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அருமையாக எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டின் படியாம், எந்த சுமையையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை தொடங்கி வழிநடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது நம் கண்களை பதிய வைப்போம் அப்படிங்கிற வசனம் எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்று ரெண்டின் படியாக இருக்குது குட்டீஸ். உண்மையிலேயே நம்ம இந்த நாளில் எடுத்துக்கொண்ட விஷயம், இப்போ இதை கேட்டுட்டு இருக்க நிறைய பேர் கூட நிறைய விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கலாம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, உனக்கு குழப்பம் இருக்குது, உனக்கு சோர்வு இருக்குது, உனக்கு போராட்டம் இருக்குது, நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் இது எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு உன் கூட இருந்து நான் உனக்கு கைட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பாதையை உன்னால் பார்க்க முடியலை. ஸோ அதை எல்லாத்தையுமே விட்டுரு. நீ ஒரு பாவம் செஞ்சுட்டேன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கியா, அதை விட்டுரு. இல்லை எனக்கு இப்படி சோர்வு இருக்கேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, விட்டுரு. இல்லை எனக்கு கூட யாருமே இல்லைன்னு நீ சோர்ந்து போய் உட்காந்துருக்கியா, அதை விட்டுரு. ஆனால் அந்த இடத்துல நான் உன்னை எப்படி நிறைவு செய்கிறேன், நான் உன்னை எப்படி மற்ற கண்களுக்கு முன்னா தூக்கி வைத்துட்டு இருக்கிறேங்கிற அந்த பார்வையை நீ பாரு. உன் கூட இருக்கிற என்னையை நீ பாரு. கண்டிப்பாக நான் உனக்கு காட்டுற வழி உனக்கு புரியும். அந்த வழிகாட்டுதல நீ நடக்கும்போது நீ நினைப்பதற்கும் மேலாக நான் உன்னை கொண்டு போயிட்டுருக்கிறேங்கிறது உனக்கு புரியும்னு இந்த நாளில் நம்மளை சொல்கிறாங்க. ஸோ இந்த காலை பொழுதுல நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னவா இருந்தால் கூட எனக்கு அதில் கடவுள் ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. நான் கண்டிப்பாக அதை நான் நான் எப்படினாலும் நான் வந்து என்ன பண்ணுவேன், புரிஞ்சுக்குவேன். அதன்படி என் வாழ்க்கையை நடத்துவேன். அவரோட கரத்தை இறுக பற்றி பிடிச்சிக்கிட்டு அவர் எனக்காக வைத்திருக்கிற பாதையில் நான் சந்தோஷமாக நடப்பேன்னு நம்ம இந்த நாளில் இந்த நேரத்தில் உறுதி எடுப்போம். நமக்கான எல்லா சூழ்நிலைகளையும் அவர் நிறைவாக மாற்றுவார் குட்டீஸ். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதவராக இருக்கிறீங்க. நாளையும் கூட எங்கள் சூழ்நிலைகள் எவ்வளோ பெரிதாக இருந்தாலும் கூட சூழ்நிலைகளை ஆசீர்வாதங்களாக மாற்றுகிற நீங்கள் எங்கள் கூட இருக்கிறீங்க. உம்முடைய கரங்களில் இந்த பொழுதை, இந்த நாளை, எதிர்பார்த்திருக்கிற விஷயங்களை, நாங்கள் சோர்ந்து போயிருக்கிற காரியங்களை, எங்களை, எங்கள் குடும்பத்தை முழுவதுமாக உமது கரங்களில் ஒப்பு கொடுக்குறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமீன்.